நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு ஐந்தாம் வருட இரத்த தான முகாம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி திண்டிவனம் சாலை சக்கராபுரம் பகுதியில் இயங்கி வரும் டாக்டர் அம்பேத்கர் நற்பணி மன்றம் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் சக்கராபுரம் இளைஞர்கள் டாக்டர் அம்பேத்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு வருடந்தோறும் இரத்த தானம் வழங்கி வரும் நிலையில் இந்த ஆண்டு ஐந்தாம் வருட இரத்த தான முகாம் செஞ்சி அரசு மருத்துவமனையில் நடைபெற்றது. இந்த முகாமில் அம்பேத்கர் நற்பணி மன்ற இளைஞர்கள் ஆர்வமுடன் இரத்த தானம் செய்தனர். இந்த முகாமில் முப்பத்தைந்து நபர்கள் இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்த இளைஞர்களுக்கு சான்றிதழ், பழங்கள், பழச்சாறுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மருத்துவ குழுவினர் மற்றும் சக்கராபுரம் டாக்டர் அம்பேத்கர் நற்பணி மன்ற இளைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாமணியுடன் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சக்கராபுரம் இளைஞர்கள் சார்பாக அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு எழுச்சி உணர்வோடு மக்களுக்கான விழிப்புணர்வோடும் இந்த இரத்த தான முகாம் ஆண்டுதோறும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழிப்புணர்வு அனைவருக்கும் ஏற்பட வேண்டும். மக்கள் விழிப்புணர்வோடு இரத்த தானம் அளிக்க வேண்டும். இது சக்கராபுரம் இளைஞர் நற்பணி மன்றமாக இதை நாங்கள் வெளிப்படையாக கூறுகிறோம். அனைவரும் இரத்த தானம் கொடுப்பதற்காக முன் வர வேண்டும். அதற்கான விழிப்புணர்வு இது.